Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருமே ஹைட் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. நான் ஹைட்டாக இருக்கேன்னா ஹைட்டாக தெரியணுன்றதுக்காக ஹீல்ஸ் போடணும், இப்படிலாம் நிறையா பண்ணுவோம். ஆனால் செயற்கையாக ஹைட்டை வளர வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். அதுக்கு நம்ம பேஸ்கெட் பால் மாதிரியான குதிச்சு குதிச்சு விளையாடுற போட்டிகள்ல நிறைய கலந்துக்கிட்டோம்னா நம்மளாலேயும் ஹைட் இன்க்ரீஸ் ஆக முடியும். இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ ஏன் பேஸ்கெட் பால் விளையாடுறவங்க எல்லாரையுமே பாருங்க, ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. அதுக்கு இல்லாமல் நிறைய நம்ம மால்ட்டெல்லாம் குடிச்சு இதனால் நம்ம ஹைட் ஆகும் அப்படின்லாம் ஏமாந்துக்கிட்டு இருப்போம். அது கூட ஓகே தான். ஆனால் ஸ்பேஸுக்கு போனால் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஹைட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஹைட்டை விட ஸ்பேஸில் நீங்கள் 5 to 8 centimetre அளவுக்கு ஹைட்டாக தெரிவிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் நடக்குது? ஸ்பேஸில் கிராவிட்டி இருக்காது. நம்ம பூமியில் இருக்கக்கூடிய கிராவிட்டினால நம்ம அப்படியே இந்த பக்கம் இழுக்கப்படுறோம். அதனால நம்மளுடைய ஹைட் ஓரளவுக்கு டிக்ரீஸாக நான் சொன்ன மாதிரி 5 சென்டிமீட்டர் ரொம்ப கம்மியாக காட்டும். அதே நீங்கள் ஸ்பேஸுக்கு போனீங்கன்னா ஸ்பைன் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி ரொம்ப ரிலாக்ஸாக உங்கள் பாடி ஆகிறதுனால 5 to 8 centimetre ஹைட்டாக காட்டும் அப்படின்னு சொல்லுது. அதனால் யூஸ்வலாக பார்த்தோம்னா நம்ம ஹைட்டு வேணும் அப்படின்னா ஸ்பேஸுக்கு போனோம்னா ஹைட் ஆகிடும். ஆனால் அங்கே ஹைட்டு மட்டும் கிடையாது, நம்ம ஹார்ட்டோட ஷேப்பு, பம்பிங் ஸ்டைல் எல்லாத்துலேயும் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நம்ம ரொம்ப நாள் அங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நடக்கிறதே நம்ம மறந்துடுவோம். இதனாலேயே அங்கே போகக்கூடிய விண்வெளி வீரர்கள் எல்லாம் ஓரளவுக்கு த்ரெட்மில்ல வாக் பண்ணுற மாதிரி நடந்து நடந்து பார்த்து நடக்கிறத மறந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான கான்சியஸ்லேயே இருப்பாங்களாம். பலம் அப்படின்னு வரும்போது மனிதர்களோட பலமானது ஏதாவது இருக்கா? அறிவில் இல்லை, ஆற்றலில் ரொம்ப பலமானது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளே சிங்கம் போல பலம் வேணும்னு நினைப்போம், இல்லை புல், எருமை இந்த மாதிரியான மிருகங்களுடைய பலம் வேணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். அந்த மிருகங்களோடலாம் நம்ம கம்பேர் பண்ணுறதுக்கு காரணமே மனிதர்களோட அது ரொம்ப வெயிட்டாகவும் பலமாகவும் இருக்குது அப்படின்றதுனால தான். ஆனால் இவங்க எல்லாத்த விட ஒரு எறும்புடைய பலம் மட்டும் மனிதனுக்கு இருந்துச்சுன்னா பல்லையே கடிச்சு அழகாக நம்ம காரை தூக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய டீத்துக்கே அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த் வந்துருமா எறும்போடைய பவர் நமக்கு இருந்துச்சுன்னா. இந்த அளவுக்கான பவர் நம்மளால கொண்டு வர முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கற்பனையில போய் பார்க்கும்போது எறும்புடைய பலம் அப்படியே மனிதனுக்கு இருந்துச்சுன்னா அவனால் அவனை விட 10 மடங்கு அதிகமான வெயிட்டை கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக லிஃப்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மனிதன் தான். ஆனால் நம்ம ஹோமோசாப்பியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்மெல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ் அப்படின்னு சொல்லிடுறோம். ஹியூமன் பீயிங்ஸில் நம்ம ஒரு ஹோமோசாப்பியன்ஸ் இருக்கக்கூடிய டிஎன்ஏ வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்பீஷியஸ் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் அது மட்டும் உண்மை கிடையாது. ஏன்னா நம்மளுடைய டிஎன்ஏலேயே ஒரு சில அதர் ஸ்பீஷஸோடைய டிஎன்ஏயும் நமக்கு கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நியாண்டர்த்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பீஷஸ். இதுவும் கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரி தான். மனிதர்களுடைய எவாலுவேஷன் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒவ்வொரு மாதிரியான ஹியூமன் பீயிங்ஸ் இருந்திருப்பாங்க. அதில் ரொம்ப அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி தப்பிச்சது அப்படின்றது நம்மெல்லாம் தான். ஆனால் நமக்குமே அவங்களுடைய டிஎன்ஏல 2% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெறும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய டிஎன்ஏ எடுத்தால் மட்டும்தான். அதர் கண்ட்ரீஸ் அப்படின்னு போகும்போது அவங்க அவங்களையும் டிஎன்ஏ கலப்படம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க அவங்களுடைய கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய டிஎன்ஏல நிறைய சேஞ்சஸ் இருக்குது, நிறைய ஜீன்ஸோடைய மிக்ஸ் இருக்குது அப்படின்னு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. பறவைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்னங்க ரீசன் அப்படின்னு கேட்டால், நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் சிட்டுக்குருவி அலைஞ்சதுக்கு டவர் தாங்க ரீசன், அதோடைய அலைகள்லாம் தாங்க முடியாது, அதே மாதிரி பறவைகளுக்கு சரியான உணவு கிடைக்கிறது இல்லை, இதனாலே இறந்து போகுது, தண்ணி கிடைக்காம இறந்து போகுது, இப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 1 கோடி பறவைகள் கண்ணாடியில் முட்டி மட்டுமே இறந்து போகுது அப்படின்னா கேட்க கொஞ்சம் ஆச்சரியமாக தானே இருக்குது. ஆனால் இதில் பாருங்க, வவ்வால் மட்டும் தப்பிச்சிரும். ஏன்னா வவ்வால் கண்ணால் பார்த்து பயணிக்காது, அதோடைய ஓசையை எழுப்பி வரக்கூடிய எக்கோ வச்சு தான் பயணிக்கும். அதனால எங்கனாலும் சரி ரொம்ப ஈஸியாக அதோடைய எக்கோ வச்சு தப்பிச்சு போயிடும். ஆனால் நிறைய பறவைகள் அதோடைய கண்ணை மட்டுமே தான் நம்பி பறக்கும். எதிரில் இருக்கக்கூடியது அதோடைய பிம்பம் அப்படிலாம் தெரியாது. கண்ணை நம்பி பறவைகள் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்குது. இதனாலேயே நிறைய பறவைகள் இறந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்தியான்னு எடுத்துக்காதீங்க, அதர் கண்ட்ரிஸ் போய் பார்த்தா அங்கே கண்ணாடி மட்டுமே தான் பில்டிங்கெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது ரொம்ப சூப்பர்பாக பார்க்குறதுக்கு அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியக்கூடிய நிறைய கிளாஸஸ் இருக்குது. அதுலேயும் அதிகமாக மோதிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்க, உடனே உங்களுடைய த்ரோட்டில் இச்சிங் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய த்ரோட் சூப்பர்பான ஒரு ஃபில்டர். உங்கள் பாடிக்கு எது ஏற்றுக்கும் ஏற்றுக்காது அப்படின்றது அதுவே சொல்லிடும். நீங்கள் திடீர்னு ஒரு தண்ணி குடிக்கிறீங்க, பிளேடு மாதிரி உள்ளே இறங்கும் அப்படின்னா அந்த தண்ணினால உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அது தொண்டை உங்களுக்கு முன்னாடியே காட்டி கொடுத்துரும். நிறைய பேர் இதை கண்டுக்காமையே இருப்பாங்க. பட் த்ரோட் ஒரு சூப்பரான இண்டிகேட்டர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுவே அந்த த்ரோட் பரவாயில்ல விடுப்பா என்னைக்கா ஒரு நாள் தானே அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இன்கேஸ் ரொம்ப ஹார்டான ஃபுட்டெல்லாம் ரொம்ப ஈஸியாக உங்களுடைய தொண்டையில் மாற்றிக்கிட்டு மூச்சு குழாயில் மாட்டி மூச்சே விட முடியாத அளவுக்குலாம் கொண்டு போய் விட்டணும், ரொம்ப ரிஸ்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்கள் தொண்டை என்ன சொல்லுதோ, உங்கள் நாக்கு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Bye from Vijayasri. Take care.